பொதுவாக SIPயில் முதலீடு செய்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு முக்கியமான அறிவுரை என்ன அப்படின்னா step up SIP. அதாவது ஒவ்வொரு வருஷமும் உங்களோட SIP தொகையை அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்ம சேனல்லே ஆல்ரெடி SIPனா என்ன, SWPனா என்ன, ஸ்டெப் அப் SIPனா என்ன அப்படிங்கிற வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது போக நம்ம சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இப்போ இந்தியாவில் சிஸ்டமேட்டிக் investment பிளான் அப்படிங்கிற SIP முறையில மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீண்ட காலத்துக்கு செய்யறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படி நம்ம SIP மூலமா செய்யக்கூடிய முதலீடு வந்து குறைந்த முதலீட்டு தொகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு நமக்கு அதிகமான லாபம் கொடுக்கறதா இருக்கு. நாம 100 ரூபாயில இருந்தே இந்த SIP முதலீட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். இப்போ ஒரு பர்சன் வந்து இந்த 2025 100 ரூபாயில இருந்து SIP முதலீட்டை ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் அந்த 100 ரூபாயை 150 இல்ல 200 இப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இப்படி உங்களோட முதலீட்டை வருஷம் வருஷம் நீங்க அதிகரிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபமும் பாத்தீங்கன்னா அதிகமாவே இருக்கும். ஸோ இதை தான் நம்ம step up SIP அப்படின்னு சொல்றோம். நீங்க செய்யக்கூடிய SIP முதலீட்டை அடுத்த வருஷம் 10% அப்படி இல்லைன்னா 20% வரை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மாசம் மாசம் 5000 ரூபாய் வந்து SIP முறையில முதலீடு செய்யறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்த வருஷம் இது 6000 அப்படின்னு 20% நீங்க உயர்த்தி முதலீடு செய்யணும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு லாங் டேர்முக்கு ஒரு investment ஹேபிட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட செல்வத்தை பெருமளவுல வளர்ச்சி அடைய செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு பர்சன் மாசம் மாசம் 5000 ரூபாவை SIP முறையில முதலீடு செய்யறாங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன் வந்து 12%. 10 வருஷத்துல அவங்க முதலீடு செஞ்ச தொகை அப்படின்னு பார்க்கும்போது 6 லட்சமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய தொகை அப்படின்னு பார்க்கும்போது 11.61 லட்சம் ரூபாயா இருக்கும். இதுவே அவங்க வருஷத்துக்கு 20% அப்படின்னு அவங்களோட SIP தொகையை ஸ்டெப் அப் செஞ்சிருந்தாங்கன்னா 10 வருஷத்துல அவங்க செஞ்ச முதலீட்டு தொகை பார்த்தீங்கன்னா 15.57 லட்சமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய தொகை அப்படின்னு பார்க்கும்போது 25.35 லட்சமா இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் உங்களோட SIP தொகையை நீங்க ஸ்டெப் அப் பண்ணும்போது சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது போல நீங்க எதிர்பார்க்காத தொகை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். ஸோ நீங்களும் SIPல இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை இதை பத்தின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க.